மூசிக வாகன மோகனஹஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக மிக முக்கியம் அப்படிங்கிறது திருமணம். இந்த திருமணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்ல விதமாக அமையுதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. சிலருக்கு திருமணத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல உறவு முறையோ மனைவியுடன் கருத்து வேறுபாடு இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுது. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா சிலருக்கு நாற்பத்தைந்து வயசாகி கூட திருமணம் ஆகாத இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, நம்மளோட ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானமும் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானமும் நல்ல நிலையில் இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு மனிதனுக்கு குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இட இடமும் இரண்டாம் அதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு குடும்பம் அப்படிங்கிற திருமண வாழ்க்கை, குடும்பம் அப்படிங்கிற திருமண வாழ்க்கை நல்ல முறையாக அமையும். திருமணத்துக்கு அப்புறம் ஒரு மனைவி குழந்தைகளோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னாக்க அதற்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் நல்லா இருக்கணும். அந்த இரண்டாம் இடத்துல சனி, கேது, மாந்தி இது போன்ற கிரகங்கள் இருந்தால் அந்த இரண்டாம் அதிபதி நீச்சமாயிட்டார் அப்படின்னாக்க திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. சரி, ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானத்தில் இதே மாதிரியான கேது, சனி, மாந்தி இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து திருமணம் தாமதம். ஸோ ரெண்டு ஏழு அப்படிங்கிற இந்த ரெண்டு இடமும் நல்லா இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. இன்னொரு விதி இருக்குது இதில். என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் அந்த ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படின்ற கிரகம் நீச்சமாக கூடாது. ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் நீச்சமாக கூடாது. இந்த இரண்டு கிரகங்களும் ஜாதகங்களில் நீச்சமாயிடுச்சு அப்படின்னாக்க அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஸோ நீச்சம் ஆயிடுச்சு அப்படின்னாக்க அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஆணாக இருந்தால் அவருக்கு கும்பகோணம் பக்கத்தில் இருக்க கஞ்சனூரில் சுக்கிர பரிகாரம் யாகம் அப்படிங்கிறத அந்த கோயிலே பண்ணுறாங்க. அது பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த பெண் ஒன்பது வாரம் பார்த்தீங்க அப்படின்னாக்க முருகனுக்கு மாலை வேளையில் போய் விளக்கேற்றி அர்ச்சனை செஞ்சு ஒன்பது வாரம் அர்ச்சனை செய்யும் பொழுது திருமண தடை அப்படிங்கிறது அகலும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்க வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்க முத்துக்குமாரசாமியை போய் வழிபட்டுட்டு வந்தாக்க நின்று போன திருமணம் அப்படிங்கிறது, தாமதப்படுற திருமணம் அப்படிங்கிறது சீக்கிரமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.